bakery ஸ்டைலில் சூப்பரான gel cake recipe தான் வந்து செஞ்சுருந்தேன். இந்த cake recipe வேணும் அப்படின்னா gel cake recipe அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் sponge cake எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். ஸோ வேணும்னா செக் பண்ணி பாருங்கள்.
sponge
sponge cake பண்ணுறதை விடவும் இந்த கேக் வந்து ரொம்ப எளிமையாக பண்ணிடலாம். இந்த கேக் எதுக்கு பண்ணேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மட்டும் கேக் செஞ்சு சாப்பிட்றீங்க, எங்களுக்கு வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஸோ
அவங்களுக்காகவே செஞ்சு எல்லாருக்கும் வந்து கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் இந்த கேக் வந்து செய்ய போகிறேன். அதுவும் இத்தனை நாளாக வந்து ப்ளைன் கேக் தான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன்.
அது வந்து
வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருக்கும் கொடுக்கறது வந்து க்ரீமோடு சேர்த்து கொடுத்தா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் பிடிக்கும்.
எனக்கு
வந்து இந்த க்ரீம் வச்சு டாப்பிங் எல்லாம் பண்ண தெரியாது, ஃப்ராஸ்டிங் பண்ணி பழக்கம் இல்லை. ஸோ எப்படியோ ஒன்று மேனேஜ் பண்ணி செஞ்சுட்டேன். பைப்பிங் எல்லாம் சுத்தமாக பண்ண தெரியாது. ஸோ இதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸும் இல்லை. ஸோ டேரெக்டாக வாங்கிட்டு வந்து உடனே வந்து செஞ்சது தான் இது. மௌரியா வேறு ஜோக் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அக்கா நீங்கள் கேக் கட் பண்ணுற வேகத்தை பார்த்தா கேக் வந்து பிளேட்டில் இருக்காது, சிங்கில் தான் இருக்கும்னு. எனக்கு வந்து தெரியல, ஒரு வேகத்தில் வந்து காய் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ண அது வந்து எல்லாமே நகர்ந்து போயிடுச்சு. சரி, ஒரு வழியாக எல்லாமே கரெக்டாக வந்து கட் பண்ணி பேக்கிங் பண்ணும்போது ஒரு சொதப்பு சொதப்பிட்டேன்.
லாஸ்ட்டாக
ஸோ ஒரு வழியாக எல்லாமே கரெக்ட் பண்ணி சூப்பராக வந்து பேக்கிங் பண்ணியாச்சு. நான் முத முதல்ல ஃப்ராஸ்டிங் பண்ண கேக் இது தான். ஸோ எல்லாத்துக்கும் வந்து அழகாக ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து பண்ணேன். ஸோ ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
home பேக்கர்ஸ்.
யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கேக் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.